அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. இந்த வீடியோ பதிவில் முக்கியமான ஒரு தகவல் நம்ம வந்து பார்க்க போகிறோம். School Book வந்து பார்த்தீங்கன்னா கையில் இல்லாதவங்களுக்கு நான் ஒரு ஐடியா கொடுக்குறேன். அது முடிஞ்சால் நீங்கள் அதை வந்து எடுத்துக்கோங்க, சரிங்களா? அதுக்கு முன்னாடி 2025 குரூப் 4 எக்ஸாமு படிக்கிறவங்களுக்கான நம்ம பேட்ச் வந்து எப்போ என்ன ஏதுன்னு நம்ம டீட்டெயிலாக நேற்று ஒரு வீடியோ பதிவு லைவில் வந்து நம்ம சொல்லியிருப்போம். அந்த லைவ் பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. இன்றைக்கி நம்ம ஒரு டெலிகிராம் சேனல் நம்ம வந்து ஆஃப்டர்நூனுக்கு மேலே நம்ம வந்து க்ரியேட் பண்ணி நான் கொடுப்பேன். அந்த டெலிகிராம் சேனலை ஆட் ஆகிக்குங்க. அது வந்து பேஸ்ட் ஆன் 2025 குரூப் 4 எக்ஸாம் சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம அதில் கொடுப்போம், ஓகேங்களா? அப்கமிங் வரக்கூடிய வீடியோஸ், ஓகேங்களா? அப்டேட்டடான வீடியோஸு ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா பேட்ச் சம்மந்தமான டீட்டெயில்ஸு, ஓகேங்களா? எல்லாமே நம்ம கொடுப்போம். டிசம்பர் ஃபஸ்ட் வீக்கு நம்ம பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுவோம், சரிங்களா? சரி, ஓகே. இப்போ School Book வந்து கையில் இல்லாமல் ஒரு சிலர் வந்து பார்த்தோன்னா பிடிஎஃப்பில் படிச்சுட்டு இருப்பீங்க, ஓகேங்களா? ஒரு ப்ராப்பராக வந்து School Book கையில் இல்லாமல் ஒரு சிலர் நியூ புக்கு கையில் வச்சுருப்பீங்க, ஆனால் ஓல்டு புக்கு இல்லாமல் இருக்கும். இல்லை நியூ புக்கு ஓல்டு புக்கு ரெண்டும் இருந்தாலும் சிறப்பு தமிழ் புக்கு இல்லாமல் இருக்கும், ஓகேங்களா? ஸோ இங்கே நிறைய பேர் நேற்று வந்து கமெண்ட் செக்ஷன்லேயும் சரி பர்சனலாகவும் வந்து நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். புக்கு வந்து எங்கே சார் வாங்கலாம் அப்படின்ட்டு. நான் வந்து நம்ம சாய்ஸ் அகாடமி முத்துகணேசன் சார் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சார்கிட்ட அன்றைக்கி காலையில் தான் நான் பேசினேன். நேற்றே பேச ட்ரை பண்ண முடியல, இன்றைக்கி மார்னிங் தான் நான் பேசினேன். சார் School Book ஏதாவது வந்து நீங்கள் புக்கு மாதிரி போட்டு கொடுக்க முடியுமா அப்படின்னு நான் கேட்டிருக்கேன், ஓகேங்களா? சார் வந்து பார்த்தோன்னா முக்கியமாக அந்த சிறப்பு தமிழ், சிறப்பு தமிழும் ஓல்டு புக்கு தமிழும் வந்து பார்த்தா நிறைய பேர்த்திட்ட கையில் இல்லை. முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே நீங்கள் என்னென்னா புக்கு கலெக்ட் பண்ண பாருங்கள், ஓகேங்களா? புக்கு வந்து எங்கேயா தெரிஞ்சவங்கக்கிட்ட அந்த மாதிரி வந்து பல்காக எல்லா புக்கும் ஆனால் கையில் இருக்கணும். ஏன்னா பிடிஎஃப்பில் போய் தமிழ் படிக்கிறதுங்கிறது ரொம்ப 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 கஷ்டம். உண்மையிலுமே சொல்கிறேன், ரொம்ப கஷ்டம். அது உங்களுக்கு பின்னாடி ரிவிஷனும் பண்ண முடியாமல் ரொம்ப சிரமப்படுவீங்க. முடிஞ்ச வரைக்கும் புக்கு வந்து எல்லாத்துக்குமே கம்பல்சரி வந்து கையில் வச்சுக்கோங்க. புக்கு கையில் இருந்துச்சுனாலே கிட்டத்தட்ட நீங்கள் வந்து கிளியர் பண்ணுற மாதிரி தான். ஏன்னா அந்த புக்கு சோர்ஸ் வந்து உங்களுக்கு டைமிங் வந்து பார்த்தோன்னா கம்மி பண்ணி கொடுக்கும். அது ஏன்னா தமிழுக்கெல்லாம் நம்ம நோட்ஸ் எடுத்து வச்சு படிக்கிறதுங்கிறது கொஞ்சம் இங்கே டைம் வந்து அதிகமாக இழுக்கும். அப்போ நம்ம புக்கு கையில் இருந்துச்சுன்னா அழகாக அண்டர்லைன் பண்ணிவிட்டு தேவையான பாயிண்ட்ஸை நம்ம வந்து நோட் பண்ணிவிட்டு அழகாக நம்ம அங்கேயே படிச்சிடலாம். அப்போ ஜிகேக்கு மட்டும் நீங்கள் நோட்ஸ் எடுத்திங்கன்னா போதுமானது. So school book, new book 6th to 12th, old book 6th to 12th, சிறப்பு தமிழ் 11th 12th, இது எல்லாமே நம்ம கையில் வச்சுக்கிறது ரொம்ப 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 நல்லது. இப்போ நிறைய பேர்கிட்ட வந்து நியூ புக் இருக்கும், ஓகேங்களா? நான் சார்ட்டை தான் சொன்னேன், சார் எனக்கு வந்து ஓல்டு புக்கு 6th to 12th வரைக்குமே, 6வதுலேருந்து 12வது வரைக்கும் ஓல்டு புக்கு வந்து அப்படியே நீங்கள் புக்கில் என்ன கண்டென்ட் இருக்கோ அதை அப்படியே புக்காக போட்டு கொடுக்குற மாதிரி நான் வந்து கேட்டிருக்கேன். அந்த மாதிரி எதாவது போட்டிங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் அங்கேயும் இங்கேயும் அலையிறதுக்கு, ஏன்னா உங்களுக்கு வெளியில் எங்கேயாவது கிடச்சுன்னா வாங்கிக்கங்க. நான் தான் சொல்கிறேன், புக்கு எங்கேயாவது வெளியில் கிடைக்குது, இல்லை ஸ்கூல் புக்கே வந்து ஏதாவது ஒரு இடத்துல வந்து பார்த்தோன்னா சேல் பண்ணுறாங்கன்னா நீங்கள் எங்கே வேணால் வாங்கிக்கோங்க. இல்லாத பட்சம் நமக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தோன்னா புக்கு ரிலேட்டடாக வந்து பார்த்தோன்னா சாய் சார் தான் நமக்கு தெரியும், ஓகேங்களா? ஸோ அதனால் அவர்கிட்ட நான் சொல்லியிருக்கேன், சார் நீங்கள் இது சம்மந்தமாக ஏதாவது வீடியோ கொடுத்து புக்கு இல்லாதவங்களுக்கு அது ஆன்லைன்லேயே வந்து பார்த்தோன்னா டக்குன்னு டெலிவரி பண்ணுற மாதிரி கொஞ்சம் பண்ணி கொடுங்க சார் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சார் நாளைக்கு அது சம்மந்தமாக அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாரு, ஓகேங்களா? சிறப்பு தமிழும் நான் போட சொல்லியிருக்கேன். சார் சிறப்பு தமிழும் வந்து பார்த்தோன்னா புக்கு போடுங்க, 11th 12th சிறப்பு தமிழில்.
அது ஒரு சில இது வந்து தேவையில்லாத இருக்கும், அதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு தேவையானது மட்டும். ஏன்னா நம்ம நடுவில் வந்து பார்த்தா அந்த சிறுகதைகள்லாம் நிறைய இருக்கும். அந்த சிறுகதைகள் அந்த கதை தேவை கிடையாது, ஆனால் அந்த பின்னாடி இருக்கக்கூடிய அந்த புக் பேக்காக இருக்கட்டும், உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் எல்லாம் தேவைப்படும். ஸோ அது எல்லாமே நீடடாக இருக்கிறது எல்லாத்தையும் வச்சு 11th 12th வந்து சேர்த்து ஒரே புக்காகவும் இல்லை ரெண்டு புக்காகவும் போட்டு சிறப்பு தமிழ் தனியாக. அதேமாதிரி 6th to 12th old book, 12th means என்னென்னா பழைய அந்த பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அதுவும் எல்லாமே சேர்த்து ஓல்டு புக்குனா 6th to 12th வரைக்குமே அது தனியாகவும், சிறப்பு தமிழ் தனியாக. சிறப்பு தமிழ்னால் வந்து பார்த்தோன்னா 11th 12th சிறப்பு தமிழ் நியூ புக்கு பேஸ் பண்ணியும் இருக்கும், 11th 12th சிறப்பு தமிழ் ஓல்டு புக்கு பேஸ் பண்ணியிருக்கும். இது எல்லாமே சேர்த்து ஒரு புக்காகவும் போடுங்க சார் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? போட்டு கொடுத்தீங்கன்னா பசங்க அங்கே இங்கேயே வந்து ஜெராக்ஸ் எல்லாம் போடுறதுக்கு ரொம்ப அதிகமாக காஸ்ட் ஆகும், ஒரு சில புக்கு கிடைக்கவும் கிடைக்காது. ஓகேங்களா? இந்த சிறப்பு தமிழ் வந்து பார்த்தோன்னா அதான் இப்போ ஆன்லைனில் அங்கங்கே வந்து பார்த்தோன்னா ஒரு சில இது கவர்மெண்ட் வெப்சைட்லேயே வாங்கலாம். ஓகேங்களா? இல்லை உங்களுக்கு பல்காக வாங்குறதுக்கு சிரமமாக இருக்குது, இப்போ உடனே வேணும்னா நீங்கள் சாரை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இல்லை நியூ புக்குமே வந்து பார்த்தோன்னா 6th to 12th வரைக்கும் நியூ புக்கு கையில் இல்லாதவங்களும் நீங்கள் சாரை காண்டாக்ட் பண்ணிங்க. ஓகேங்களா? இது வந்து நிறைய பேர் எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருந்தீங்க, கமெண்ட் செக்ஷன்லையும் கேட்டிருந்தீங்க, சார் எங்கே வாங்குறது அப்படின்ட்டு. நான் சார்கிட்ட கேட்டிருக்கேன், இந்த ஒரு டைம் போடுங்க சார் அப்படின்னு. ஆல்ரெடி வந்து போட்டிருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சாரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் எங்கே உங்களுக்கு கிடைக்குதோ நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் புக்கு கையில் வச்சுட்டு எல்லாம் படிக்க ஆரம்பிங்க. நான் அதுதான் சொல்கிறேன், புக்கு கையில் இல்லாமல் தயவு செஞ்சு யாரும் வந்து படிக்காதீங்க. புக்கு உங்கள் கையில் கண்டிப்பாக கம்பல்சரி இருக்கணும். ஓகேங்களா? நாளைக்கு சார் வந்து வீடியோ பதிவு போடுவாங்க. ஓகேங்களா? <clears throat> புக்கு வேணும் டக்குன்னு நான் வாங்கிக்கணும் அப்படிங்கிறவங்க முடிஞ்ச வரைக்கும் வாங்கிட்டு அது புக்கு மூலமாக படிக்க ஆரம்பிங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? இல்லை நான் தேடி அங்கே இங்கேயும் வந்து கலெக்ட் பண்ணிக்கிறேன்னா உடனே அதை பண்ணுங்கள், டக்குன்னு கலெக்ட் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்ககிட்ட அங்கங்கன்னு சொல்லி கலெக்ட் பண்ணுங்கள். இல்லை சார் எனக்கு வந்து இங்கே யாரும் தெரிஞ்சவங்க இல்லை, கலெக்ட் பண்ணுறது ரொம்ப சிரமம்னா தயவு செஞ்சு சொல்கிறேன், இந்த மாதிரி ஏதாவது புக்கு போடுறோம் இங்கேன்னு கிடையாது, வேறு யார் போட்டாலும் சரி எங்கேயாவது வாங்கி. ஆனால் ஸ்கூல் புக்கை தான், ஸ்கூல் புக்கில் என்ன இருக்கோ அந்த கண்டென்ட் அப்படியே இருக்கணும். <clears throat> ஸ்கூல் புக்கை வந்து பார்த்தோன்னா மெர்ச் பண்ணி சிலபஸ் வைஸ் பிரித்து அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுனாலாம் வாங்காதீங்க. ஸ்கூல் புக்கில் என்ன இருக்கும், இப்போ 6th என்ன இருக்கோ அது அப்படியே இருக்கணும், 7th என்ன இருக்கோ அது அப்படியே இருக்கணும். புக் வைஸ் எப்படி இருக்கோ அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு கொஞ்சம் படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இங்கே நம்ம நடத்துறது எல்லாமே உங்களுக்கு அதில் இருக்கிறது வந்து பார்த்தோன்னா கண்டென்ட் வந்து எந்த ஒரு இதுவுமே மாறாமல் அப்படியே இருக்கணும். அதான் ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி எங்கே இருந்துச்சுன்னா நீங்கள் எங்கே வேணால் வாங்கிக்கிங்க. இல்லை புக்காக பழைய புக்காக கிடைக்குதுன்னா கூட வாங்கிக்கிங்க. ஆனால் புக்கை கையில் வச்சுட்டு எல்லாம் படிக்க ஆரம்பிங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? நான் சார்ட்டை ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்கேன். நாளைக்கு அது சம்மந்தமாக வீடியோ கொடுப்பாங்க. என்ன புக்கு போடுறாருன்னு நான் சொல்ல எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். சிறப்பு தமிழ்னு தனியாக போடுங்க சார், சிறப்பு தமிழ் புக்கு இல்லாதவங்க டக்குன்னு வாங்கிக்குவாங்க. இல்லை old book 6th to 12th old புக்கும் போட சொல்லியிருக்கேன். சிறப்பு தமிழ் வந்து new book, old book, advance Tamil எல்லாமே, அதாவது ஓல்டு அட்வான்ஸ் தமிழ் எல்லாமே நான் வந்து சேர்த்து போடுங்க சார் நான் சொல்லியிருக்கேன். நீங்களும் உங்கள் கமெண்ட் செக்ஷனில் இல்லை சார் நம்பர் ஏதாவது அந்த இதில் இருந்துச்சுன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வீடியோ பதிவு கொடுப்பாங்க, அதுலேயும் கமெண்ட் செக்ஷனில் வந்து உங்களோட தேவைகள் போடுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி சார் புக்கு போட்டு கொடுப்பார், நீங்கள் டக்குன்னு வாங்கிக்கலாம். ஓகேங்களா? அதுவும் வந்து ஒரு 10 நாளுக்குள்ளே, அதிகபட்சம் ஒரு 2 வீக்ஸ்க்குள்ளே அவங்க கையில் கிடைக்கிற மாதிரி பாருங்கள் சார் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா டக்குன்னு நீங்கள் படிக்க ஆரம்பிக்கணும். புக் இல்லாமல் அங்கே இங்கேயும் தேடி அலைஞ்சிட்டு பிடிஎஃப்பில் படிக்கிறதுங்கிறது ரொம்ப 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 கஷ்டம். அதுக்காக தான் சொல்கிறேன். சரிங்களா? ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்குங்க. இது நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் எல்லாத்துக்கும் ரிப்ளை என்னால் கொடுக்க முடியல. வாட்ஸ்அப்லேயே நிறைய பேர் பண்ணியிருந்தீங்க, அதனால தான் காலையில் சாப்பிட்டு பேசிட்டு உடனே உங்களுக்கு நான் வீடியோ பதிவு நான் கொடுக்குறேன். சரிங்களா? அதே மாதிரி மதியத்துக்கு மேலே நம்ம ஒரு வீடியோ பதிவில் நம்ம அந்த டெலிகிராம் சேனலோட லிங்க் நம்ம க்ரியேட் பண்ணிவிட்டு அதில் கொடுப்போம். எல்லாருமே அதில் வந்து ஜாயின் பண்ணிங்க. ஓகேங்களா? 2025 குரூப் 4ல் நம்மளுடைய ஸ்டடி பிளான் நீங்கள் வந்து டிசம்பர்லேருந்து நீங்கள் ஃபாலோ பண்ண போகிறீங்க அப்படின்னா இது பண்ணிக்கங்க. இன்னிலேருந்து நம்ம வந்து பார்த்தோன்னா நமக்கு சேனலை நம்ம வந்து வீடியோஸ் எல்லாமே கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். அதை அப்படியே தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். 11th தமிழ்லேருந்து நான் கொடுப்பேன். அதேமாதிரி சிறப்பு தமிழ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு மோகன் சார் வந்து கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அப்படியே ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோட சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY உங்கள் கிருஷ்ணன். Thank you.